Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு மற்றும் நீட் தேர்வு எழுதும் மாணவர் மாணவியர் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அவரவர் ராசிக்கேற்ற தெய்வங்களை வழிபட்டு மந்திரங்களை ஜெபித்து பயன்பெறுவதற்காக இந்த பதிவு. மேஷம். ஓம் வாக்தேவ்யை ச வித்மஹே சர்வசித்தி ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத் என்ற சரஸ்வதி மந்திரத்தினை ஒன்பது முறை உச்சரிக்க வேண்டும். நினைவாற்றல் அதிகமாகும். ரிஷபம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே என்ற ஸ்லோகத்தை தினமும் ஆறு முறை பாராயணம் செய்து விநாயகரை வழிபட வேண்டும். மிதுனம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தினை தினமும் ஐந்து முறை பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தால் வெற்றிகள் தேடி வரும். கடகம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்ற அபிராமி அந்தாதி பாடலை தினமும் இரண்டு முறை பாராயணம் செய்து அபிராமியை வழிபாடு செய்தால் தேர்வில் வெற்றிகள் தேடி வரும். சிம்மம். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர்பலம் தேகிமே என்ற மந்திரத்தினை தினமும் காலை நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது பாராயணம் செய்து வாருங்கள். அதோடு ஆதித்ய ஹிருதயம் கேட்பதும் நல்ல பலனை தரும். கன்னி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே. இந்த மந்திரத்தினை தினமும் ஐந்து முறை படித்து ஹயக்ரீவரை வழிபாடு செய்து வந்தால் வெற்றி நிச்சயம். துலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமஹ என்ற மந்திரத்தினை தினமும் ஆறு முறை பாராயணம் செய்து வந்தால் சாதனை படைக்கலாம். விருச்சிகம். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்ற செவ்வாய் கிரகத்திற்கான பாடலை தினமும் ஒன்பது முறை பாராயணம் செய்து வழிபட்டு வந்தால் தேர்வில் வெற்றிகள் தேடி வரும். தனுசு குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சித் தருள்வாய் என்ற குரு கவச்ச பாடலை மூன்று முறை பாட வேண்டும். வெற்றிகள் கிடைக்கும். மகரம் ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தினை எட்டு முறை பாராயணம் செய்து அனுமனை வழிபாடு செய்து வந்தால் நினைவாற்றல் அதிகமாகும், தேர்வில் வெற்றி கிடைக்கும். கும்பம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். தினமும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து இந்த மந்திரத்தினை எட்டு முறை கூறி வழிபாடு செய்து வந்தால் நினைவாற்றல் அதிகமாகும். மீனம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தேர்வில் வெற்றி பெற குரு மந்திரத்தினை தினமும் மூன்று முறை பாராயணம் செய்து வழிபட்டு வந்தால் வெற்றி வந்து சேரும்.